நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் இஸ்கானை சேர்ந்த ஸ்ரீராம் தாஸ் அவர்கள் தான். சுவாமி வணக்கம். சுவாமி ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. வணக்கம்.
இந்தியாவில் வந்து பல குறைபாடுகள் பார்க்க முடியுது, பல தவறுகள் நடக்கிறது வந்து. பட் இருந்தாலுமே நம்ம விக்ஷித் பாரத்தை அடையணுன்ற ஒரு விஷயத்தோட தான் வந்து இந்தியாவே மூவ் பண்ணி போயிட்டுருக்கு. இது சாத்தியமாகுமா?
வீக்ஷித பாரதம் நல்ல விஷயம். முதல்ல வீக்ஷித பாரதம்னா என்ன அர்த்தம்? வீக்ஷிதம்ன்றதே தமிழ் வார்த்தை முதல்ல இருக்கு. தமிழே நம்ம மக்களுக்கு தெரியாதனால அதையும் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வீக்ஷிதம் அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? மலரும்னு அர்த்தம். வீக்ஷிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிறைய நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் வருது. கம்பராமாயணத்தில் கூட இருக்குது வீக்ஷிதம் அப்படின்னு. என்ன அப்படின்னா, வீக்ஷிதம்ன்ற வார்த்தை வந்து சமஸ்கிருத வார்த்தை தான், ஆனால் தமிழில் மருவி வந்த வார்த்தை. அப்போ வீக்ஷித பாரதம்னா என்ன? மலரும் பாரதம், அதான் அர்த்தம். எதில் மலரணும்? நிறையா வந்து பூகள் வளர்க்கணுமா? அதுதான் வீக்ஷித பாரதமா? என்ன மலரும் பாரதம்னா என்ன? என்ன அப்படின்னா, மலரும் பாரதம்ன்றது மறுபடியும் பாரதத்தை அதனுடைய ஒரிஜினல் பிளேஸுக்கு கொண்டு வரணும். எதனா ஒரிஜினல் பிளேஸ்? பல ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடியோ முகலாயருடைய படையெடுப்புக்கு முன்னாடியோ பாரதத்துக்குள்ளே தான் எல்லாரும் வரணும்னு சொல்லி நாட்டமிட்டார்கள். உண்மையா இல்லையா? கொலம்பஸ் இங்கே வரணும்னு வந்தது தான். எல்லாருமே இந்தியாவிற்கு போகணும், இந்தியாவிற்கு போகணும், இந்தியாவிற்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா படையெடுத்து வருதோ அல்லது வந்து கடல் வழி பயணமாக வருதோ அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ இதுதான் வந்து பாரதத்தை நோக்கி வரணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் எண்ணமும் அன்றைக்கி இருந்தது. இப்போ என்னாச்சு? இதுதான் வந்து இன்றைக்கி என்னாச்சுன்னா, படையெடுப்பு காரணமாக பல காரணங்களாக நம்மளால் என்ன பண்ணிட்டோம், நிறைய இடங்கள்ல வந்து பின்தங்கி இருந்துட்டோம். அப்போ இரண்டு விதங்களில் நம்ம வந்து வீக்ஷித பாரதம் அடையணும், மலரும் பாரதமாக அடையணும். என்ன ஆகுதுன்னா, ஒன்று ஞானத்தில், ஒன்று என்ன சொல்லலாம் இன்பமயத்தில். இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து ஞானத்தில்னா என்ன? நான் சொல்லக்கூடிய ஞானம் வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய சம்பிரதாயம் என்ன, நம்மளுடைய ஆன்மீக பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு தெரியக்கூடிய ஞானம் முதல்ல இருக்கணும். அது ஏன் தேவைன்றதையும் சொல்கிறேன். அது வீக்ஷித பாரத்துக்கு ஏன் முக்கியம்னு. ரெண்டாவது இன்பமயமாக வாழ்றதுன்னு சொல்லலாம், இன்பமாக மலர்றதுன்னு. இன்பம்ன்றதான் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னு மாற்றிடுச்சு. ஆனால் அது உண்மை இல்லை. ஏன்னா இப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் தான் உங்களுக்கு வந்து இன்பத்தை கொடுக்கும்னு நினச்சிங்கன்னா எல்லா தொழிலதிபர்களும் எல்லாம் செல்வந்தர்களும் இன்பமயமாக இருக்கணும். இல்லை அப்படி. நான் உதாரணம் சொன்னேன், உலகத்திலேயே மிக தலை சிறந்த பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நாடு யுஎஸ்ஏ. அங்கே தான் வந்து social factors are in a very bad shape. Social ஃபேக்டர்ஸ்னால் என்ன? எல்லா விதமான சமுதாய குறைபாடுகளும் அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. பாப்புலேஷனுக்கு கம்பேர் பண்ணும்போது கற்பழிப்பு அதிகமாக இருக்குது, கொலைகள் அதிகமாக இருக்குது, பள்ளிக்கூட கொலைகள் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி பெரும் கொள்ளைகள் அதிகமாக இருக்குது, மது பழக்கம் அதிகமாக இருக்குது, போதை பழக்கம் அதிகமாக இருக்குது.
நீங்கள் எதெல்லாம் வந்து ஃபேக்டர்ஸ்ன்னு எடுத்துகிட்டு வர போகிறீங்களோ எல்லாமே அங்கே அதிகமாக இருக்குது. அப்போ அது எப்படி வீக்ஷித்தமாக அமையும், எப்படி இன்பமயமாக அமையும்? அமையாது. அப்போ இதில் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல நாம் முதல் பாயிண்ட் வந்து ஞானத்தின் மூலியமாக மலருது. ஞானம் எதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஞானம் இருந்தால்தான் இரண்டாவது இன்பம்ன்றது என்னன்னு உங்களுக்கு புரியும். இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், விக்சித பாரதம்ன்றதை வெறும் இன்பமயமான கண்ட்ரியாக மாற்றணும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நிப்பாட்டிட்டோம். அது என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் திருப்பி அதே எக்ஸாம்பிளுக்கு போகிறேன். அந்த எக்ஸாம்பிள் எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மட்டும் போதும், பொருளாதார வளர்ச்சி மட்டும் போதும்னு சொல்லி அங்கே போனாங்க இல்லையா, அந்த அவங்க பாதை எடுத்தாங்க இல்லையா, அந்த பாதையில் போனதுனால தான் சமுதாயத்தில் சீர்கேடுகள் அதிகமாயிடுச்சு. என்ன காரணம்? கீழே வந்து ஒரு ஆள் வேறு இல்லை, ஃபவுண்டேஷன் சரியில்லை. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஃபவுண்டேஷன் இல்லாமலே பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன ஃபவுண்டேஷன் அது? சொசைட்டின்ற ஒரு ஃபவுண்டேஷனே இல்லை, சமுதாயம்ன்ற ஒரு ஃபவுண்டேஷன் இல்லை, அந்த ஒரு கலாச்சாரம்ன்ற ஃபவுண்டேஷன் இல்லை, ஆணி வேர் இல்லை, அஸ்தாரம் இல்லை. அச்சாரம் இல்லாமல் என்னாச்சு, மேலே இருக்கிறது கொஞ்சமாக ஆடி கீழே விழுற ஆரம்பிக்குது. இப்போ கொஞ்சமாக விழுந்துட்டு இருக்கு, அதுதான் பார்க்குறோம். அப்போ அந்த ஞானம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை முதல்ல நான் வளர்க்கறதுக்கு முற்படலை அப்படின்னா என்னாகும், இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சரியாக முற்படுது. இப்போ ஞானத்திலே ரெண்டு விதமாக சொல்கிறேன். ஞானம்ன்றது என்ன? கல்வின்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதார கல்வின்னு வச்சுக்கோங்க. பொருளாதார கல்வினா நீங்கள் படிக்கக்கூடிய first standard, second standard, third standard இருக்குது, அது பொருளாதார கல்வி. ஆன்மீக கல்வின்னு வச்சுக்கோங்க. ஆன்மீக கல்வினா என்ன? நீங்கள் படிக்கக்கூடிய பகவத்கீதையோ அல்லது வந்து திருக்குறளோ அல்லது வந்து இப்போ எதுவுமே நம்ம இருக்கக்கூடிய நம்ம தர்ம நூல்கள்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஞான கல்வின்னு வச்சுக்கோங்க. இரண்டுமே இன்னைக்கு இல்லை. ஏன்னா இரண்டுமே இல்லைன்னு சொல்ல வரேன், ஏன்னா இப்படி சொல்கிறீங்க, எக்கச்சக்க பேர் கல்வி படிக்கிறாங்களேட்டு. ஆனால் நமக்கு பார்த்து கொண்டு தான் இருக்கோம், கல்வி படித்தவர்களுக்கு ஏன் வேலை இல்லை, கல்வி படித்தவர்களை வேலை கொடுக்கக்கூடிய தயார் நிலையில் இல்லை. 5ஆம் வகுப்பு மாணவனுக்கு 2ஆம் வகுப்பு கணக்கு போட தெரியல, சரிங்களா? 5ஆம் வகுப்பு மாணவன் ஏன் 12ஆம் வகுப்பு மாணவனுக்கே வந்து தமிழை பற்றி தெரியல. ஏன் ஆங்கிலத்தையே விட்டுங்க, தமிழே பேச வரல, தமிழ் பேச தெரியல. எங்க கல்வி எங்கே போச்சு? ஏன் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு கணிதத்தை பற்றி தெரியல, அவன் எப்படி பண்ண போகிறான், என்ன படிக்க போகிறான்? கணிதமும் தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது. பிறகு என்ன கிராஜுவேஷன் பண்ணுவீங்க? ஒன்று பிஏ பண்ணணும், அல்ல பிஎஸ்சி பண்ணணும், அல்ல பிகாம் பண்ணணும், அல்லது வந்து பிஇ பண்ணணும், அல்ல இன்ஜினியர் டாக்டர் பண்ணணும். எதுக்குமே நீங்கள் ஒத்து வர மாட்டீங்களே. என்ன பண்ணிட்டோம்? இதெல்லாம் ஒத்து வராத காரணத்துக்காக தான் என்ன பண்ணிட்டோம், எல்லாருக்கும் வந்து நீங்கள் ஒன்றுமே ஒத்து வராமல் இருந்தால் கூட உங்களுக்கு சீட்டு தருவோம்னு சொல்லி யாருக்கும் சீட்டை கொடுத்து எல்லாரையும் கிராஜுவேஷன் ஆக்கிட்டோம். அதுதான் மமதை வருது, அகங்காரம் வருது, சண்டை போட்டு கொண்டான்னு முன்னாடி சொன்னேன். அதை தள்ளி வச்சிருவோம். இப்போ என்னாச்சு? அப்போ கல்வி முறையிலேயே குறைபாடு எக்கச்சக்கம் இருக்குது. அப்போ விக்சித பாரத்துக்கு முதல்ல முக்கியம் என்ன? அந்த ஞானம் வளர வேண்டும். ஞானம் வளர்றதுக்கு ரெண்டு வழி சொல்லிட்டேன். ஒன்று வந்து என்ன, நார்மல் கல்வி முறையிலேயே எக்கச்சக்கமான சீர்திருத்தங்கள் தேவை. அது ஏன் குறைபாடாக இருக்குது, அது என்ன குறைபாடாக இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, திருப்பி நான் ஆணிவேருக்கு போகிறேன் எல்லாத்துக்கும். என்ன குறைபாடு? ஆசிரியர்கள்ன்றவன் யார் இன்னைக்கு?
ஆசிரியர்கள்ன்றவங்க யார் இன்னைக்கு அப்படின்னா, எல்லா வேலைகளுக்கும் ட்ரை பண்ணிட்டு எந்த வேலையும் கிடைக்காமல் கடைசியாக வரக்கூடியது தான் ஆசிரியர். உண்மைதானே நான் சொல்கிறது?
உண்மை உண்மை.
உண்மையாக தான் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா வந்து பணம் அதிகமாக கிடைக்கும், வேலையே கம்மி, வேலையே பார்க்க தேவையில்லை, சரிங்களா?
ம். ஆமாம்.
அது ஒரு குறைபாடு. அதை முதல்ல பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே கிடைக்கல அப்படின்னா அடுத்து வேறு ஏதாவது வேலையை ட்ரை பண்ண வேண்டியது. கடைசியில் ஒன்றுமே இல்லையா, ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக போகிறது.
போயிட வேண்டியது.
ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரில் வேலையும் சம்பளமும் கம்மி, அதே மாதிரி வேலையும் அதிகம்.
ஓவர் வேலையாக இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்.
அப்போ இதுதான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டீச்சர்ன்றது யார் அப்படின்னா, அவர்தான் சமுதாயத்தில் எல்லாவற்றுக்கும் ஃபில்டராகி கடைசியாக வந்த ஆளை கொண்டு போய் போட்டிருக்கோம்.
ம்.
அவர் என்ன பண்ணுவார்? உங்களுடைய மாணவர்களுக்கு எப்படி ஒளிமயமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்? அப்போ அவரே அவருடைய படிப்பு காலத்தில் ஆர்வம் இல்லாமல் படித்தவனால தான் இப்படி பண்ண முடியுது.
ம்.
அவர் உங்களுக்கு வந்து இப்படி ஆர்வத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படணும். அப்போ எனக்கு முதல்ல ஆர்வம் இருந்தால் உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவேன்.
நிச்சயமா.
எனக்கே ஆர்வம் இல்லை, நான் எப்படி உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவேன்? அப்போ அதுதான் குறைபாடு. அப்போ கல்வி முறையில் இருக்கக்கூடிய குறைபாடு நிறையா இருக்குது. இந்த கல்வி முறை ஏன் முக்கியம்? கல்வி முறை இல்லாமல் அந்த இரண்டாவது இன்பமயமான பொருளாதார டெவலப்மெண்ட்டும் நடக்காது.
ம்.
ஏன் நடக்காது? இன்னைக்கு பாருங்களேன், எல்லா இடத்துலையும் பாருங்க, ஐஐடி ஐஐஎம் அதிகப்படுத்திட்டோம்.
ம்.
படித்தவர்களாம் என்ன பண்ணுறாங்க? வெளிநாட்டுக்கு போயிடுறான். ஏன் வெளிநாட்டுக்கு போகிறான்? என்ன காரணம் அப்படின்னா, இங்கே அந்த ஒரு பொருளாதார சீர்திருத்தம் இல்லை. நான் சொன்ன மாதிரி வந்து சட்டங்கள் சரியில்லை, சட்டங்களுடைய நிலைப்பாடு சரியில்லை, எல்லா இடத்துலையும் வந்து அதிகமான கஷ்டங்கள் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகலான்னு வெளிநாட்டுக்கு போகிறான். வெளிநாட்டுக்கு எதுக்காக போகிறான் அப்படின்னா, அவனுக்கு தெரியும் அங்கே வந்து சமுதாயம் சரியில்லை என்று. ஆனாலும் எதுக்காக போகிறான்? ஏன்னா பணம் சம்பாதிக்கணும், பொருளாதார முன்னேற்றம் வேணும்னு போகிறான்.
ம்.
உண்மையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கல்வியை அது தரத்தை உயர்த்திட்டா இங்கே என்ன ஆகும்? இங்கேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், இங்கேயே உங்களுக்கு வந்து அதிகமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பான், ஒவ்வொருத்தரும் ஏதாவது சிந்திப்பான், ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணுவான், ஆர்வத்தை ஏற்படுத்திப்பான். அதை பண்ணல இன்னைக்கு.
ம்.
அப்போ வீக்ஷித பாரத்துக்கு போகணும் அப்படின்னா அப்புறம் ஞானங்கள் நான் முதல்ல முதலே சொல்லிட்டேன். அதை ஏன் ஆன்மீகம் தேவை? ஆன்மீகம் இல்லாமல் எல்லாமே கீழே விழுந்துடும்.
ம்.
ஆன்மீகம் இல்லாத நாடுகள் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து தான் போகும். ஏனென்றால் அந்த ஒரு சமுதாய ஒற்றுமை வராது, சமுதாயத்தில் ஒரு பக்குவம் வராது, அந்த ஜெல்லிங் ஃபேக்டர் இருக்காது. அதனால் ஆன்மீகம் ரொம்ப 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 முக்கியம். இன்றைக்கி நம்மளுடைய முக்கியமான குறைபாடு வீக்ஷித பாரத்துக்கு ஆன்மீக ஞானம் இல்லாத காரணம் தான். நான் என்ன சொல்லுவேன், ஆன்மீக ஞானத்தை வளர்த்துட்டீங்கன்னா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுமே. அது சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. ஆன்மீக ஞானத்தை வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டிசிப்ளின் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு.
ம்.
டிசிப்ளின் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக படிப்பில் சரியாயிடுவீங்க. படிப்புலையும் டிசிப்ளின் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேலையிலும் டிசிப்ளின் வந்துடும். வேலை டிசிப்ளின் வந்தால் விக்ஷித பாரதம் அடைஞ்சிருச்சு.
வீக்ஷித பாரதம்னா என்ன? The sum productivity of all people should be higher than whatever is other countries are doing. இதான் எக்கனாமிக்ஸ் தியரி. எக்கனாமிக்ஸ் தியரி என்ன? 140 கோடி மக்கள் இருக்காங்க. 140 கோடி மக்களுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமாக இருக்கணும். அதிகமாக இருந்தால் உங்களுக்கு வந்து நாடு வந்து முன்னேறிய நாடு. 140 கோடி மக்களும் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ட்விட்டர்லையும் வந்து ஃபேஸ்புக்லையும் என்ன பண்ணுறான்? ஒவ்வொரு மதத்தை பற்றி இழிவுபடுத்தி கொண்டிருக்கான், சண்டை போட்டு கொண்டிருக்கான். என் கட்சி தான் பெருசு, என் ஜாதி தான் பெருசு, என்னுடைய கடவுள் தான் பெருசுன்னு சொல்லி கொண்டிருக்கான். ப்ரொடக்டிவிட்டி எப்படி ஏறும்? ஏறாது. ஸோ இதுதான் வந்து என்ன குறைபாடு அப்படின்னா, நம்ம வந்து ப்ரொடக்டிவிட்டி ஏற்றுறதுக்கான வழிபாட்டை பண்ணணும். இதில் எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ நாம் வந்து இதுதான் வந்து வீக்ஷித பாரத்தை உருவாக்கும். ஒன்று, ஞானத்தை வளர்த்துடணும். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்பத்தை வளர்க்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் வேண்டும். அப்போ அந்த பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னா, ஆணிவேரான ஆத்ம ஞானத்தை கொடுக்க வேண்டும். ஆத்ம ஞானம் எப்படி வரும்? இன்னொரு விஷயம் என்ன கொடுக்கணும் அப்படின்னா, ஆத்ம ஞானத்தில் முதல்ல நாம் வந்து விரக்தி அடையணும். விரக்தின்னு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பௌதிகத்தில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட விஷயம், பேராசைப்படக்கூடாது, அதிகமான விஷயங்களை வந்து அடுத்தவர்களை துன்புறுத்தியாவது அதிக விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்ற ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி அதுதான் என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயம். உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய நிறைய விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர்றதில்லை. என்ன காரணம்? எனக்கு வந்து நிறையா தேவை, என்னுடைய தேவைகளை அதிகப்படுத்தி நான் வந்து இன்பமயமாக வாழக்கூடிய வாழ்க்கை வேணும்னு சொல்லி நினைப்பதனால், பேராசைப்படுவதனால் அடுத்தவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஒரு வளர்ந்த நாடு இன்பமயமாக வாழணும், இன்பமயமாக மலரணும் அப்படின்னா முதல்ல செல்வந்தருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இது ஒரு கேள்வி யாரோ என்கிட்ட கேட்டாங்க. செல்வந்தன்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருத்தர் செல்வந்தரா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறது?
அவருடைய ட்ரெஸ்ஸு, ஆபரணங்கள் எல்லாத்தையும் வச்சு.
இதை வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாது. வெளிநாட்டுக்கு போனால் வந்து ஒன்றுமே இல்லாதவன் வந்து 100 ரூபா வாடகைக்கு எடுத்து உங்கள்கிட்ட கோட் சூட்டில் வந்து நிற்பான். நீங்கள் அவன் வந்து அவன் அப்படித்தான் இருக்குது வெளிநாட்டில். இன்றைக்கி நடந்து நம்ம ஊரில் நடக்குது. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு கோட் சூட் கிடைக்கும். கோட் சூட் போட்டு டை போட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய கம்பெனிக்காரன் நினைப்பீங்க. அவனுக்கு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பான். சரிங்களா? அப்போ அது முக்கியம் இல்லைங்க. என்னென்னா இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து ஒரு ஞானிகள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் ஒருத்தன்ட்ட எவ்வளவு சொத்துகள் இருக்கோ, அல்ல என்ன மாதிரி அவன்கிட்ட பணம் இருக்கோ, அதை விட குறைவாக ஆசைப்படுபவன் எப்பொழுதும் வந்து செல்வந்தன். இது எப்படி உங்களுக்கு சொல்கிறது? உங்கள் கையில் 1000 ரூபாய் இருக்குது, நீங்கள் 900 ரூபாய்க்கு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் செல்வந்தர்.
ம்.
உங்கள் கையில் 1000 ரூபாய் இருக்குது, நீங்கள் 1200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஏழை.
பேராசை.
ஏழை.
ஏழை.
இதுதான் விஷயம்.
ம்.
அப்போ ஆசைகளை குறைச்சிக்கணும். ஆசைகளை குறைச்சிக்கிட்டே போனோம் அப்படின்னா யாருமே ஆசை இல்லாமல் எல்லாமே குடிசையில் வாழ்ந்துட்டா வீக்ஷித பாரதம் அடைஞ்சிருமா? அடுத்த கேள்வி வருமே.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுதான் நான் சொல்ல வரேன், வீக்ஷித பாரதம் அடைஞ்சிரும். ஏன் தெரியுமா? தற்சார்பின்மை வந்துடும்.
ம்.
இன்னைக்கு தற்சார்பின்மையே இல்லை. இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், எந்த விதத்திலும் தற்சார்பின்மை இல்லை. நீங்கள் குடிக்கக்கூடிய ஆயில் வெளியிலிருந்து வருது, நீங்கள் சாப்பிட்ற தால் வெளியிலிருந்து வருது.
எல்லாமே
தாலும் ஆயிலும் நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாதா?
ம்.
ஏன் ப்ரொடியூஸ் பண்ண முடியல?
அப்போ அதுதான் ப்ரொடியூஸ் பண்ண முடியல. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கே நம்ம என்ன பண்ணணும்னு தேவையில்லை தெரியல. சரி, அப்படியாவது உயர்ந்த இடங்கள் அதிகமாக ஆகிட்டீங்களா? அதை என்ன சொல்ற பேட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. பேட்டர்ன்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? விஞ்ஞானபூர்வமாக ரொம்ப முன்னேறிட்டீங்களா? அதுவும் முன்னேறல. இன்றைக்கி உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தரவுகள் சொல்கிறேன். இது வரைக்கும் அமெரிக்கா வந்து எவ்வளோ பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க தெரியுமா? இன்றைக்கி 35,800 பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. அமெரிக்கா சைனாக்காரன் 35,800 பேட்டர்ன்ஸ் வச்சுருக்கான். அமெரிக்கா எவ்வளோ வச்சுருக்காங்க தெரியுமா? வெறும் 5,000 பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் ஏஐயில். இந்தியா எவ்வளோ வச்சிருக்கு தெரியுமா? 500 பேட்டர்ன்ஸ் வச்சுருக்கோம். 500 எங்கே இருக்குது? 35,000 எங்கே இருக்குது? 5,000 எங்கே இருக்குது? என்றைக்கு நம்ம வந்து ஒரு வளர்ந்த நாடாக ஆக முடியும்? ஞானத்திலையும் ஆகலை, கல்வி முறையிலையும் ஆகலை, நம்மளுடைய தற்சார்பின்மையிலையும் ஆகலை. தற்சார்பு ஆயிடுச்சுன்னா என்ன இருக்கும் தெரியுமா? இன்னொரு விஷயம், அது ஒரு எக்கனாமிக் டாபிக், அடுத்து கூட பேசலாம். எக்கனாமிக் டாபிக் என்னன்னா, உங்களுக்கு தேவையானதே முதல்ல நீங்கள் உற்பத்தி பண்ணலையே. அதனால தான் இன்றைக்கெல்லாம் நம்ம பிரதம மந்திரிலாம் பேசி கொண்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்மளுடைய நாட்டில் உருவான பொருளை வாங்குங்க, நம்ம நாட்டிலேயே எல்லாத்தையும் உருவாக்குவோம். தற்சார்பின்மை அதுதான் முக்கியம். தற்சார்பின்மை தான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்தாபகாச்சாரியர் அடிக்கடி சொல்லுவார். அதை உருவாக்குவோம் அப்படின்னு. இப்போ எங்களுடைய கோயில் அப்படி தான் கட்டி கொண்டிருக்கோம். எங்களுடைய கோயிலுடைய இடங்களில் கோயிலுக்கு தேவையான விஷயங்கள் வெளியிலிருந்தே வரக்கூடாது. உலகத்திலேயே முதல் தற்சார்புள்ள கோயிலை உருவாக்க வேண்டும், உலகுக்கு காட்ட வேண்டும்ன்றதான் எங்களுடைய சேலத்து கோயிலுடைய முக்கியமான நோக்கம். இன்றைக்கும் பண்ணிக்கொண்டு தான் இருக்கும். அதுக்குரிய உணவுகள் எல்லாம் நாங்களே உற்பத்தி செய்கிறோம். அடுத்து ஆடை உற்பத்தி செய்ய போகிறோம், சரிங்களா? பழங்கள் பூக்கள் நம்மளே பண்ணிட்டோம். அப்போ இப்போ கோயில் கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா கோயிலுக்கு உள்ளே தேவைப்படக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் அங்கிருந்தே உருவாக்கப்பட வேண்டும், அந்த மக்களுக்கே உருவாக்கப்பட வேண்டும், வெளியிலேருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கே திருப்பி ஒரு கொரோனான்னு வந்து ஊரே ஸ்தம்பிச்சு போனாலும் கோயில் முடங்காது.
நிச்சயமா.
புரியுதுங்களா? இதுதான் தற்சார்பின்மை. ஒவ்வொரு கிராமமும் தற்சார்பு கிராமமாக மாறணும். எனிவே, இதுதான் வந்து விக்சித பாரதம். நான் எப்படி யோசிக்கிறேன், விக்சித பாரதம் அடைவதற்கு ஆன்மீக ஞானம் ஆணிவேர். அது இல்லாமல் உங்களுக்கு கல்வி முறை வளராது, டிசிப்ளின் வராது. கல்வி முறை வளராமல் உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் வராது. பொருளாதார முன்னேற்றத்திலையும் டிசிப்ளின் தேவை. ரெண்டுலேயுமே டிசிப்ளின் இல்லாத வரைக்கும் நாம் வந்து ஒரு விக்சித பாரத்தை அடைவது கஷ்டம். அப்படியுமே நம்ம வந்து பொருளாதார முன்னேற்றத்தை மட்டும் உருவாக்கி ஆக்கிவிடலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணாடியை வந்து நான் காட்டுவேன் அமெரிக்கா நடக்கக்கூடிய விஷயங்களை.
Okay sir. Sir, அதே மாதிரி வந்து பொருளாதாரம் பற்றி பேசும்போது நீங்கள் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணினால எக்கானமி பற்றி ஓரளவு நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஸோ இந்தியன் எக்கானமி இப்போ வந்து நல்லா பூஸ்டப் ஆகி போய்கிட்டு இருக்கா முதல்ல கம்பேர் பண்ணும்போது? அதை நம்ம நினச்சபடி அச்சீவ் பண்ண முடியுமா நம்மளால்?
இல்லை, நல்லபடியாக தான் போய்கொண்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா, ரிலேட்டிவ் ஸ்கேலில் பார்க்கணும். ரிலேட்டிவ் ஸ்கேல் அப்படின்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அது ஒரு தரவு. அதே மாதிரி இவங்க எடுக்கக்கூடிய பாதைகள் 20 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க நினைக்கக்கூடிய பாதைக்கு போகுமா போகாதா, இதுதான் ஒரு கேள்வியை நான் புரிஞ்சுக்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ எப்படியா இருக்குது, நல்லாவே முன்னேறி இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, As an economist, as an economic student நான் எப்படி பார்க்குறேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நல்லா இருக்குது, நிறைய ரோடுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, ஏர்போர்ட்ஸ் வந்திருக்கு, ரயில்வே நெட்ஒர்க்ஸ் அதிகமாக இருக்குது, மக்களுக்கு இங்கே அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து 20 வருஷத்துக்குள்ளே நிறையா வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ் கிரவுண்ட் ஒர்க் நல்லா பண்ணப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம இது பண்ண தேவையில்லை, நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கு. பெரிய நாடு இந்தியா, 140 கோடி மக்கள் உள்ள நாடு. அதே மாதிரி is a diverse country. India வந்து ரொம்ப டைவர்ஸ் கண்ட்ரி. தமிழ்நாட்டில் யோசிக்கக்கூடியவன் குஜராத்தில் யோசிக்கக்கூடியவன் வேறு, காஷ்மீரில் யோசிக்கக்கூடியவன் வேறு. நம்ம வந்து ஒரு சட்டத்தின் மூலியமாக எல்லாரும் ஒன்றாக யோசிப்பான்னு நினைக்கிறது முதல் தவறு. அதனால வந்து எனக்கு என்ன படுது அப்படின்னா, இது வந்து ஒரு personal opinion, more than the central government, state governments have to act properly. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வந்து லோக்கலைஸ்டாக இருக்குது, ரொம்ப லோக்கலைஸ்டாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இன்றைக்கி வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜிஎஸ்டியை குறைச்சாங்க இல்லையா, நல்ல விஷயம். ஏன்னா வந்து அது ஒரு நல்ல சிந்தனை. என்ன சிந்தனைனா, முதல்ல நிறைய மக்களை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டியோட ரேட்டை குறைச்சிட்டோம் அப்படின்னா கூட என்ன ஆகும்னா, எல்லாரும் வந்து நம்ம கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா, இன்னொரு விஷயம், 1947லேருந்து 1991 வரைக்கும் என்ன நடந்தது, மக்களுக்கு அரசாட்சி மீது ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமை இருந்தது. அவங்க நம்ம கொடுக்கக்கூடிய பணம் ஒன்றுமே செய்யப்படலை மக்களுக்கு. அதனால மக்களுக்கு வந்து வரியே கட்டக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதனால என்ன பண்ணுவான், வரியை கட்ட விடாமல் எப்படி தவிர்ப்பதுன்னு தான் 1000 பேர் யோசிச்சுட்டு இருக்கான், இன்னைக்கு யோசிச்சு கொண்டு தான் இருக்கான். அதனால நீங்கள் ஜிஎஸ்டின்னு ஒரு வரி கொண்டு வரும்போது எல்லாருக்கும் அதில் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது, நான் வரி கட்டணுமேன்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் வரியை நீங்கள் வாங்கிட்டு, அதுதான் உண்மை விஷயம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் டாக்டர்கிட்ட வரேன், டாக்டர் எனக்கு ஒரு மருந்தை கொடுக்குறார், மருந்துனால எனக்கு வந்து மருந்து 1000 ரூபான்றாரு. 1000 ரூபாய் கொடுத்து மருந்து எனக்கு குணமடைஞ்சிச்சுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. 1000 ரூபாய் வாங்கிட்டு எனக்கு இன்னும் மோசமாயிடுச்சுன்னா பிரச்சனையாக தான் இருக்கும். அதுதான் மக்கள் யோசிக்கிறான், என்கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி விட்டாய், எனக்கு வந்து நாட்டுக்கு ஏதாவது செய், நீ நாட்டுக்கு செஞ்சுட்ட அப்படின்னா வரி பணத்தை அதிகப்படுத்திக்கோ, நாட்டுக்கும் செய்யாமல் வரி பணத்தை செய்யாமல் இருந்தால் தான் பிரச்சனையாக இருந்தது முன்னாடி. இப்போ நிறையா செய்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ இந்த ஜிஎஸ்டியினுடைய இம்பேக்ட் ஏன் வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டாக மாறாது அப்படின்ற விஷயத்துக்கு என்னுடைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்டாக சொல்கிறேன். India is an unorganised market, சரிங்களா?
O S.
இந்தியாவில் 90% of the work force is engaged in unorganised sector, 10% of the work force is engaged in organised sector.
ம்.
Organised செக்டர்னா என்ன? பெரிய பெரிய கம்பெனிகள், லிஸ்டட் கம்பெனி, அல்லது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸில் பதிவு செய்யப்பட்ட கம்பெனிகள், அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் கீழே வந்து வேலை பார்க்கக்கூடிய லேபர் லா கீழே வேலை பார்க்கக்கூடிய லேபர்ஸ், இது ஆர்கனைஸ் செக்டர்.
ம். ஓகே.
அன்ஆர்கனைஸ் செக்டர்னா என்ன? உங்கள் வீட்டுக்கு வெளில பூ விற்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து தள்ளி வண்டி கொண்டு வந்து பழம் விற்கிறவங்க, அல்லது வந்து வயக்காட்டில் வேலையை பார்க்குறவங்க, தேங்காய் உரிக்கிறவன், மாங்காய் உரிக்கிறவன், இது இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா இதெல்லாம் அன்ஆர்கனைஸ் செக்டர். இப்போ உங்கள் ஜிஎஸ்டி வந்து 18% 10% குறைச்சதுன்னா அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? ஏற்படாது. உங்களுடைய வேலை அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வெறும் 10% மக்களுக்கு தான் இருக்குது.
ஆர்கனைஸ்டு செக்டர்ஸ்.
அன்ஆர்கனைஸ் செக்டர் 90%. வெளில பூ விற்கிற அம்மாவுக்கு ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால அதுக்கு ஏதாவது அவங்க வாங்கக்கூடிய பொருள் குறையும். அவன் வாங்கக்கூடிய பொருள் பிஸ்கட் விலை குறைஞ்சிருக்கலாம், பால் விலை குறைஞ்சிருக்கலாம், அதெல்லாம் குறைஞ்சிருக்கலாம். அவங்களுக்கு பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகுமா? பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆக போகிறது இல்லை. உங்கள் வீட்டில் வந்து பிளம்பர் வேலை பார்த்துட்டு போகிறாரு, அவருக்கு நீங்கள் 500 ரூபா கேட்குறீங்க, கொடுக்குறீங்க. அவர் அன்ஆர்கனைஸ் செக்டர். அவர் வாங்கக்கூடிய பிளம்பிங் சார்ஜில் வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால எனக்கு குறைய போதா? ஏதாவது குறையாது. அப்போ என்னென்னா நம்ம நாட்டில், ஆனால் யூஎஸ்ஏல அப்படி இல்லை. யூஎஸ்ஏல unorganised sector is around only 8%. அங்கே ஆர்கனைஸ் செக்டர் தான் அதிகம், சரிங்களா? ஏன்னா labour market has been integrated. இங்கே லேபர் மார்க்கெட் இன்டெகிரேட் ஆகல. அதுதான் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ எப்படி இன்டெகிரேட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வந்து ஈ-ஷ்ராம்னு ஒரு கார்டு கொடுக்குறாங்க, எல்லாம் இன்டெகிரேட் பண்ண பார்க்குறாங்க, நிறைய எஃபர்ட் எடுக்கிறாங்க. அது டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணால் பண்ண முடியும், எல்லாருக்கும் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். அது எனிவே அது இருக்கட்டும் தனியாக. இப்போ என்ன பாயிண்ட் சொல்ல வரேன், அப்போ அன்ஆர்கனைஸ் செக்டரை வந்து எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம நாடு வளரும். நம்ம நாட்டில் இப்போ இருக்கிற குறைபாடு என்ன அப்படின்னா நம்மளுடைய எல்லா விதமான சிந்தனைகளும் இந்த ஆர்கனைஸ் செக்டர் நோக்கி தான் இருக்குது. எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட், எவ்வளவு வந்து கடன் கொடுக்கலாம், கடன் எவ்வளோ வாங்கணும், அது வந்து என்ன மாதிரி விஷயங்கள், அவனுக்கு வந்து எவ்வளோ நாள் வேலை பார்க்கணும், அவனுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எவ்வளோ பென்ஷன் கொடுக்கணும், எல்லாம் இவனுக்கு தான். அவனுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த 90% மக்கள் நம்மளுடைய எக்கானமி வந்து almost 54% is from unorganised sector. அப்போ நீங்கள் விக்சித பாரதம் எப்படி அடைய முடியும்? இதை இம்ப்ரூவ் பண்ணால் தான் அடைய முடியும். இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? அதுதான் என்ன பண்ணணும்னா கிரவுண்டில் போய் கிராம விஷயங்கள், கிராமத்தில் போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவனோட எக்கானமி இன்க்ரீஸ் பண்ணணும். நான் தான் முதல்ல முன்ன கேள்விக்கே பதில் சொன்னேன் உங்களுக்கு. இன்றைக்கி என்ன பண்ணணும் அவனுக்கு, நம்ம உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்களேன். தால் வளர்க்குறோம், தாலை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம ஊர் தால் இங்கே வளர்ப்பு முறையே நம்ம நாட்டிலிருந்து தான் வெளில போச்சு. தோரம் பருப்பும் உளுத்தம் பருப்பும் பாசி பருப்பும் உளுந்து பருப்பும் எல்லாம் இங்கிருந்து தான் விளைவிச்ச நாடு தான் இது. இன்றைக்கே நாடு பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டோம், வெறும் வந்து நெல்லை மட்டும் உற்பத்தி பண்ணி நெல்லுக்கு வந்து காசை கொடுத்து எல்லாரையும் நெல் விளைவிக்கக்கூடிய ஆட்களாக மாற்றிட்டோம். யாருமே நெல்லை தவிர எதுவும் விளைவிக்கிறது இல்லை. வடக்குக்கு போனீங்கன்னா எல்லாம் வந்து இது கோதுமை.
ஆமாம்,
ஈஸ்ட் வெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா நிறைய அந்த sugar cane belt, rice belt, கோதுமை பெல்ட்டுன்னு மாற்றிட்டோம்.
முடிஞ்சு போயிடுச்சு.
மற்ற எதுவுமே விளைவிக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுவான் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மாதம் மாதம் வருஷா வருஷம் அவனுக்கு வரக்கூடிய சம்பளம் மாதிரி ஆகிப்போச்சு. 2 ஏக்கர் வச்சுருக்கேன், இவ்வளோ ரைஸ் வரும், கவர்மெண்ட் இவ்வளோ பணம் தரும், அது போதும் எனக்கு. அப்போ எப்படி எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆகும்? எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னா என்ன? இன்றைக்கி அவன் 20,000 வாங்கிட்டு இருந்தவன் நாளைக்கு 30,000 வாங்கணும். எப்படி வாங்க போகிறான்?
அதுதான் யோசிக்கணும். எப்படின்னா, கிராமத்தில் போய் அவனுடைய வாழ்வாதாரத்தில், அவனுடைய சம்பளத்தில், அவனுடைய அன்ஆர்கனைஸ் செக்டர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது தான் யோசிக்கணும். அன்ஆர்கனைஸ் செக்டர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுக்குள்ளே ட்ரைனிங்கை கொடுக்கணும். இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பிளம்பர் இருக்கார். நீங்கள், நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து போன இன்னொரு இடம் வந்து சேனலில் பேசியிருந்தேன். என்ன அப்படின்னா, ஃப்ரெஷர் கிராஜுவேட் படிச்சுட்டு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகிறாரு. எவ்வளோ சம்பளம் இன்றைக்கி?
ஒரு 30 to 40.
30 to 40, சரிங்களா? போகிறார். 3 வருஷம் வேலை பார்ப்பார். இன்றைக்கெல்லாம் வந்து சம்பளம் இன்க்ரிமெண்ட் அவ்வளோ இல்லை. 13ன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
13 வச்சுக்கோங்கன்னா சம்பளம் இன்க்ரிமெண்ட் இல்லை. அப்போ முதல் வருஷம் 31, ரெண்டாவது வருஷம் 32, அல்லது 33 இப்படி இருப்பார்.
35 அதிகபட்சம் வாங்குவார்.
அது 3 வருஷம் 35,000 வாங்குவார். சரிங்களா? என்னாச்சப்ப? ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் ஆச்சா? ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்.
1000 சம்பாதிக்கும்
3 வருஷம் சென்னையில் அன்ஆர்கனைஸ் செக்டரில் பிளம்பிங் வேலை பார்த்தவர் ஒரு நாளைக்கு 2 வீட்டு 3 வீட்டுக்கு போனாலும் 1500 சம்பாதிப்பார்.
சம்பாதிப்பார்.
டெய்லி 3 வீடு கிடைக்காது.
ம்
ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பிளம்பர் ஆகிட்டீங்க, ஏரியாவில் தெரிஞ்ச பிளம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? 2 வீடாவது கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ம்
அப்போ என்னாச்சு? டேக்ஸ் ஃப்ரீ, எந்த விதமான இப்போ இது இப்போ இபிஎஃப்லாம் கட்டாமல் நீங்கள் 35,000 சம்பாதிக்க போகிறீங்க.
ம்
அவன் அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? அந்த தொழிலில் அவனை வந்து முன்னேற்றி கொண்டு வந்திருக்கணும். அவனுக்கும் சரியான இது இல்லை, ட்ரைனிங் இல்லை. எல்லாருமே அந்த பிளம்பரும் போய் என்ன பண்ணார்? கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வந்தார், ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு வந்தார், பயாலஜி படிச்சுட்டு வந்தார், மேத்ஸ் படிச்சுட்டு வந்தார். பைப்பை ரெண்டையும் மாற்றுறதுக்கு பயாலஜி தான் யூஸ் ஆகுமா? அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? எல்லாரையும் ப்ரொடக்டிவிட்டி லெஸ்ஸாக மாற்றிட்டு இருக்கோம்.
ம்
அதனால தான் மேற்கத்திய நாடுகள், சில நாடுகள், ஃபின்லாந்து மாதிரி நாடுகள்லாம் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புலேருந்து என்ன பண்ணுறாங்க? பாடங்கள் தேவையில்லாத நபர்களுக்கு பாடங்களே சொல்லித்தரதில்லை.
ஓ
ஸ்கில் செட் உள்ள மாணவர்களுக்கு ஸ்கில் செட் மட்டும் தான் சொல்லித்தராங்க. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பே நீங்கள் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அவனுக்கு வந்து பிளம்பிங்கோ எலக்ட்ரிஷியனோ அல்லது வந்து இப்போ உங்களுக்கு இப்போ எக்கச்சக்கம் ஆகிடுச்சு இந்த ஹார்ட்வேர் பண்ணக்கூடியது அல்லது சாஃப்ட்வேராக அதை சொல்லிக் கொடுங்க. அதுதான் வந்து பின்னாடி ஒருத்தர் பண்ணி கொண்டிருக்கார் தென்காசியில் அந்த சோஹோ நிறுவனம்.
ஜோ.
என்ன பண்ணுறாங்க அவங்க? உங்களுக்கு நீங்கள் 10ஆம் வகுப்புலாம் பாஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் 8ஆம் வகுப்புலேருந்து ஏதாவது நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க போயிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்கள் வேலைக்கு தகுந்த ட்ரைனிங்கை கொடுத்து உங்கள் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க.
ம்
இதுதான் திங்கிங் ப்ராசஸ். அதே தான் வந்து விவசாயத்தில் பண்ணணும். விவசாயத்தில் என்ன பண்ணுறது? அவனுக்கு நமக்கு தேவையான பொருளை என்ன விளைவிக்க சொல்லணும், அதுக்கு அவனுக்குரிய ப்ரைஸை கொடுக்கணும். இதுதான் உத்தரப்பிரதேசில் பண்ணிட்டாங்க. உத்தரப்பிரதேசில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, புத்தா ரைஸ்னு ஒன்று பண்ணியிருக்காங்க.
ம்
என்ன புத்தா ரைஸ்னா என்னென்னா, இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் பிளான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் பிளான்னு நம்ம கவர்மெண்ட் கொண்ட பிளான் இது.
கொண்டாங்க.
ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் பிளான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்து பெருசாக இருக்கும், அதை வளர்த்தி அதை வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு மாற்றுறது.
அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
நம்ம ஊரில் கடலை மிட்டாய் இருக்குது எங்கள் கோவில்பட்டியில், அதை பெருசாக மாற்றலாம். இது நம்ம சேலம் பக்கத்தில், ஈரோடு பக்கத்துலாம் வந்து மஞ்சள் நல்லா க்ரோ ஆகுது, அதை பெருசாக மாற்றலாம். அதை வந்து மதிப்பு கூட்டி வெளிநாட்டுக்கு இது பண்ணி பண்ண முடியும்.
ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கருப்பு கவுனி ரைஸ் நீங்கள் வருது இல்லை, அதே மாதிரி அங்கே பிளாக் ரைஸ் அங்கே வருது. ஒரே ஒரு மாகாணத்தில் அதிகமாக வருது, உத்தரப்பிரதேசத்தில்.
ஓகே.
அந்த மாகாணத்தில் இருக்கிற எல்லாரும் என்ன பண்ண சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுத்து அந்த ரைஸை க்ரோ பண்ண சொல்லிட்டாங்க.
ஆ
அந்த ரைஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, புத்தா ரைஸ்னு ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி government far eastern country Singapore, Thailand, மலேசியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி பல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்க. இதுதான் விக்சித பாரதம். இதுதான் இம்ப்ரூவ் பண்ணணும். ஒவ்வொரு நிலையிலும் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம என்ன பண்ணணும் அப்போ என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது ஒரு வந்து ஒரு நம்ம பேசக்கூடிய 10-15 நிமிஷத்தில் புரிய வைக்க முடியாது. ஆனால் என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நாடு வந்து 20 வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிறது நல்ல நாடாக தான் இருக்குது. நான் சொல்றது பொருளாதாரத்தை இன்னும் நிறைய தேவை. இன்றைக்கி நம்ம என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கடைத்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து முன்னேற்றம் போய் அடையலை. நான் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன், ஏன் வந்து எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் சரியில்லைன்ட்டு. இன்றைக்கி கவர்மெண்ட் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு குறைபாடு என்ன குறைபாடுனா, ரோடு போடுறதுனால எக்கனாமி டெவலப் ஆகிடும்னு நினச்சிட்றாங்க. அது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி உண்மை. என்ன காரணம்னா, ரோடு போடும்போது என்ன ஆகும்னா 1000 பேருக்கு வேலை கிடைச்சது. இன்றைக்கி ரோடு போடுறது 10 பேர் வச்சு ரோடை போட்டுடலாம், எல்லாம் மிஷின்ஸ் பண்ணுது. வேலை வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணல. ரோடு போட்டிங்க, நாளைக்கு வண்டி போகிறது ஈஸியாக இருக்கும், வாகனங்கள் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாமான்கள் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை பற்றி நம்ம இது பண்ணல. அதெல்லாம் long term effect, short term எஃபெக்டே இல்லை. அதான் எம்ப்ளாய்மெண்ட்டே கிரியேட் ஆகலை. எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகுது கிரியேட் ஆகுது கிரியேட் ஆகுதுன்னா முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகும். ரயில்வே பாலம் போட்டிங்க அப்படின்னா 1000 பேருக்கு வேலை. அப்போ 1000 பேருக்கு வேலை கிடைச்சது, வேலை வாய்ப்பு கம்மியாகும், வேலை இல்லாமல் போகிறது குறையும். இன்றைக்கி எல்லாம் ப்ரீகாஸ்ட் பிரிட்ஜஸ் எல்லாம் அதை ஏற்படுத்தக்கூடிய இதில் வந்து 3 பேர் வேலை பார்க்குறான், எல்லாம் மிஷின்ஸ் வேலை பார்க்குது. ஒரு பிரிட்ஜை கட்டணும் அப்படின்னா 10 பேர் 15 பேர் போதும், 1000 பேர் தேவையில்லை, 100 பேர் போதும். மீதி 900 பேருக்கு திருப்பி வேலை இல்லாமல் தான் இருக்க போகுது. அப்போ இது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆல் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் மூலியமாகவே ஜாப் கிரியேஷன் பண்ண முடியும்னு நினைக்கிறது அடுத்து ஒரு குறைபாடு. இன்னைக்கு காலகட்டத்தில் பண்ண முடியாது. அப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிரியேட் பண்ணுறது? கடைத்தட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு ஸ்கில் செட் இன்க்ரீஸ் பண்ணணும். Agriculture is our base. அதை ஏன் மறக்கிறோம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அக்ரிகல்ச்சரை வச்சே நம்ம வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விக்சித பாரதம் 40 ட்ரில்லியன் 50 ட்ரில்லியன் சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி நம்ம 3 ட்ரில்லியன் இருக்கோம், 50 ட்ரில்லியன் சம்பாதிக்க முடியும் வெறும் விவசாயத்தை வச்சு. அது நம்ம பண்ணுறதில்ல, அது ஒரு குறைபாடு தான். எனக்கு மனசு வருத்தம். நிறைய விஷயங்கள் பண்ணலாம், இருந்தாலும் நல்லா பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை வந்து பாராட்டணும். ஏன்னா வந்து நிறைய அட்லீஸ்ட் என்ன நினைக்கிறேன்னா, மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும்ன்ற எண்ணம் இருக்குது, அது ரொம்ப முக்கியம். இன்னும் நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணணும். ஏன்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் நீங்கள் நிறைய இடங்கள் பார்க்குறேன், நிறைய இடங்களில் கடன்கள் வாங்கி கொண்டே இருக்காங்க. இப்போ கடன்கள் வாங்குறதுல என்ன பிரச்சனை தெரியுமா? அது ஒரு விஷயம் நான் கேட்டு நான் சொல்கிறேன். கடன் வாங்குறதுலாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் உங்களால் வந்து சர்வீஸ் பண்ண முடியாது. என்ன ஆகும்னா, இதெல்லாம் வந்து நாங்கள் எவ்வளோ இதில் டேர்ம்ஸ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு குப்பை இங்கே இருக்குது, இந்த குப்பையை இன்றைக்கி இந்த குப்பையை எடுக்கணும்னா இந்த குப்பையை க்ளீன் பண்ணி நீங்கள் வெளியில் போய் போட்டு குப்பை தொட்டில் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது. அந்த ரூம்லேருந்து இந்த ரூமுக்கு குப்பையை தள்ளுறது, அப்போ இந்த ரூம்லேருந்து அடுத்த ரூமுக்கு தள்ளுவீங்க, அடுத்து வாசலுக்கு தள்ளுவீங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு முற்றத்துக்கு தள்ளுவீங்க, அப்புறம் கேட்டுக்கு முன்னாடி தள்ளுவீங்க, அப்புறம் கூட்டிகிட்டு போய் இதில் போடுவீங்க. ஏன் முதல்ல கூட்டு போய் போட்டுக்கலாம்ல? இதுதான் இங்கே நடக்குது. என்ன நடக்குது? நான் எதுக்கு அந்த உதாரணம் சொன்னேன்? இன்னைக்கு கடன் அதிகப்படுத்தியாச்சு, நாளைக்கு அந்த கடனை கட்டுவதற்கு கடன், நாளைக்கு அந்த கடனை கட்டுவதற்கு இன்னொரு கடன். ஒரு சமயம் எப்படி வரும் அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கே பணம் கொடுக்க முடியாமல் நிலைமைக்கு போயிடும். அன்னைக்கு என்ன நடக்கும்? போராட்டம் வெடிக்கும், எல்லாரும் போராட்டம் பண்ணுவாங்க, மக்கள் அவதிப்படுவாங்க. அது யார் அவதிப்பட போகிறா? மோஸ்ட்லி உங்களுடைய பையன் அல்ல உங்களுடைய பேரன்.
ஓகே ஓகே சுவாமி, உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபெருமானோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சுவாமி.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.